இன்றைய நாள் 28/7/2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 13ஆம் தேதி, உத்திரம் நட்சத்திரம், வளர்பிறை பஞ்சமி, யோகம் அமிர்த சித்த யோகம், ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை, குளிகை நேரம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, 12 மணி முதல் 1 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய முக்கிய நிகழ்வு கருட பஞ்சமி, நாக பஞ்சமி. மேஷ ராசி நேயர்களே, முந்தைய முயற்சிகளின் மூலம் கிடைக்கும் வெற்றி உங்கள் நம்பிக்கையை உயர்த்தும். இன்று பணம் பெறுவதற்கான வாய்ப்புள்ளது. மற்றவர்களிடம் உங்கள் ரகசியங்களை பகிர்ந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். உங்கள் காதல் துணையில் மற்றொரு இனிமையான பக்கத்தை இன்று நீங்கள் காண்பீர்கள். இன்று நீங்களாக முன்வந்து செய்யும் வேலை நீங்கள் உதவும் நபருக்கு உதவியாக இருப்பது மட்டுமின்றி உங்களையே இன்னும் பாசிட்டிவாக பார்க்க உதவும். ரிஷப ராசி நேயர்களே, காதல், நம்பிக்கை, அனுதாபம், பரந்த மனது, விசுவாசம் போன்ற பாசிட்டிவான உணர்ச்சிகளை உணரும் வகையில் மனதை ஊக்கப்படுத்துங்கள். இன்று நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்கள் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இதுவரை தனிமையில் உள்ளவர்கள் இன்று விசேஷமான ஒருவரை சந்திக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் தொடங்கும் வேலையின் அனுபவம் வாய்ந்தவர்களை சந்திப்பது நல்லது. உங்கள் களிப்பான திருமண வாழ்வில் இன்று மிக அழகான நாள். மிதுன ராசி நேயர்களே, நல்லவற்றை மனம் ஏற்றுக்கொள்ளும். நிலுவையில் உங்கள் அன்புக்குரியவர் அதிக மகிழ்ச்சியை கொண்டு வருவார் என்பதால் உங்களுக்கு அதிக சக்தி இருக்கும். உங்களை வெளிப்படுத்தி கொண்டு கிரியேட்டிவ் இயல்புள்ள வேலையில் ஈடுபடுவதற்கு நல்ல நேரம். இந்த ராசியின் வயதானவர்கள் இன்று தங்கள் பழைய நண்பர்களை ஓய்வு நேரத்தில் சந்திக்க செல்லலாம். கடக ராசி நேயர்களே, உங்களுக்கு அதிக சக்தி இருக்கும். ஊக்கங்களால் லாபம் கிடைக்கும். பிஸியான சாலையில் நீங்கள் உங்களை மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராக என்று நினைப்பீர்கள். உங்கள் அன்புக்குரியவரே அனைவரை விடவும் சிறந்தவர். இந்த ராசிக்காரர்கள் இன்று ஓய்வு நேரத்தில் ஆன்மீக புத்தகங்களை படிக்க வேண்டும். உங்கள் துணையுடன் ரொமான்ஸ் செய்ய இன்று இனிமையான நாள். சிம்ம ராசி நேயர்களே, வாழ்வை முழுமையாக அனுபவிக்க வெளியில் செல்லும் போது உங்களுக்கு முழு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ரொமான்டிக் உணர்வுகளுக்கு எதிர்பலனும் இன்று கிடைக்கும். புதிய முயற்சிகள் தேடி வரும். இன்று நீங்கள் ஒரு புதிய புத்தகத்தை வாங்கி கதவுகள் மூடிய அறையில் ஒரு நாள் முழுவதும் செலவிடலாம். தன்னையே அறியாமல் உங்கள் துணை செய்யும் ஒரு விஷயம் இன்று உங்கள் நாளை மறக்க முடியாததாக்கும்.
கன்னி ராசி நேயர்களே, உங்கள் மனநிலையை மாற்றுவதற்கு நண்பர்களுடன் கூடுங்கள். செலவை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். கடினமான வேலை நிறைந்த தினசரி வாழ்விலிருந்து ரிலாக்ஸ் செய்வதாக இருக்கும். உங்கள் ஐடியாக்களை நன்கு வெளிப்படுத்தி வேலையில் உறுதியையும் ஆர்வத்தையும் காட்டினால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று ரோஜாக்கள் மேலும் சிவப்பாக தோன்றும். வயலட் நிறம் மேலும் நீளமாக தோன்றும். துலாம் ராசி நேயர்களே, உங்களிடம் அற்புதமான நம்பிக்கை மற்றும் புத்திசாலித்தனத்தை இயற்கை கொடுத்திருக்கிறது. நாளின் தொடக்கத்தில் இன்று நீங்கள் எந்த ஒரு நிதி இழப்பையும் சந்திக்க நேரிடும். கனவு தொல்லைகளை மறந்து ரொமான்டிக் பார்ட்னருடன் இருப்பதில் ஆனந்தம் காணுங்கள். வழக்கமாக பிஸியான போதிலும் நீங்கள் இன்று உங்களுக்காக நேரம் ஒதுக்க முடியும். செக்ஸ் மட்டும்தான் திருமண வாழ்க்கை என சொல்பவர்கள் பொய் சொல்கிறார்கள். ஏனென்றால் உண்மையான காதலை நீங்கள் இன்று உணர்வீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களிடம் திறமைக்கு குறைவில்லை, நம்பிக்கைதான் குறைவு. உங்களுக்கு எங்களுடைய அறிவுறுத்தல் என்னவென்றால், மது, பீடி போன்ற பொருட்களில் பணம் செலவழிக்காதீர்கள். பார்ட்னர் ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பார். காதல் பயணம் இனிமையானது, ஆனால் அதன் ஆயுள் குறைவு. இன்று யாருக்கும் தெரிவிக்காமல் உங்கள் வீட்டில் தொலைதூர உறவினரின் நுழைவு இருக்கக்கூடும். சூடான வாக்குவாதத்துக்கு பிறகு இணக்கமாகி உங்கள் துணையுடன் இனிமையாக மாலை பொழுதை கழிப்பீர்கள். தனுசு ராசி நேயர்களே, சமயோசித புத்தி மற்றும் புரிதலுடன் நீங்கள் செய்யும் தொடர்ச்சியான முயற்சியால் வெற்றி உறுதியாகும். சிறிய அளவிலான தொழில்களை செய்பவர்கள் இன்று அவர்களின் நெருக்கமான எந்த ஒரு ஆலோசனையையும் பெறலாம். நீங்கள் நேசிப்பவருக்கு பரிசுகள் கொடுக்கவும் அவரிடமிருந்து பரிசு பெறவும் நல்ல நாள். இன்று உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். இது நாள் முழுவதும் உங்களுக்கு பயனளிக்கும். மகர ராசி நேயர்களே, நீண்ட காலமாக அனுபவித்து வந்த டென்ஷன்களில் இருந்து விடுபடுவீர்கள். வீட்டு வேலைகளை முடிக்க உகந்த நாள். காலம் பொன் போன்றது என்பதை நீங்கள் நம்பினால் அதிகபட்ச உயரமான இலக்கை எட்டுவதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும். உங்கள் துணையுடன் ஆலோசிக்காமல் ஏதேனும் நீங்கள் திட்டமிட்டிருந்தால் அது எதிர் விளைவையே ஏற்படுத்தும். கும்ப ராசி நேயர்களே, துறவி போன்ற ஒருவரின் ஆசீர்வாதத்தால் மன அமைதி கிடைக்கும். சிலருக்கு புதிய ரொமான்ஸ் உற்சாகத்தை அதிகரித்து மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். இன்று உங்கள் வீட்டின் மக்களுடன் பேசும்போது உங்கள் வாயிலிருந்து ஏதோ ஒன்று தவறான வார்த்தைகள் வெளியே வரக்கூடும். இதன் காரணமாக வீட்டின் மக்கள் கோபப்படுவார்கள். இன்று ரிவைண்ட் பட்டனை அழுத்தி காதல் அரும்பிய காலத்தில் நிகழ்ந்த விஷயங்களை அசைபோட்டு உங்கள் துணைவியுடன் ரொமான்ஸ் செய்வீர்கள். மீன ராசி நேயர்களே, இன்றைய பொழுதுபோக்கில் விளையாட்டுகளும் வெளிப்புற நிகழ்ச்சிகளும் இருக்க வேண்டும். பார்ட்னர் ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பார். கண்கள் பொய் சொல்வதில்லை. இன்று உங்கள் இணையின் கண்கள் ஒரு சிறப்பான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறது. தொழில் துறையில் உங்கள் வேலையில் இடையூறு காரணமாக இன்று மாலை உங்கள் விலைமதிப்பற்ற நேரம் சேதப்படும். இன்று உங்கள் துணை காதலும் களிப்பும் நிறைந்த வேறு ஒரு இனிய உலகுக்கு உங்களை அழைத்துச் செல்வார்.